நம்ம வீட்டில் பொண்ணுக்கு திருமண தடை தோஷம் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாங்க, காலையில் வெ நல்லா வெள்ளன எழுந்திரிச்சி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு, மார்கழி மாதம்னாலும் சரி மித்த சாதாரண மாதங்களானாலும் சரி, சனிக்கிழமையும் புதன்கிழமையும் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் ஆண்டாளையும் பெருமாளையும் தரிசிச்சுட்டு வந்தால் இந்த திருமண தடை நீங்குங்க. காலையில் வெள்ளன எழுந்திரிச்சதுமே குளிச்சுட்டு தலையிலேயே தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கு இல்லை ஆறு மணிக்குள்ளே அங்கே சூரியன் உதயமாகறதுக்கு முன்னே கோயிலுக்குள்ளே போயிடணும். போயிட்டு நல்லா சாமியை கும்பிட்டு ரெண்டு மாலை வாங்கிட்டு போங்க. பெருமாளுக்கு ஒன்று, ஆண்டாளுக்கு ஒன்று வாங்கிட்டு போங்க. நாலு விளக்கு வாங்கிட்டு போங்க. விளக்கு நாலு முகம் வச்சு நாலு திசைக்கு நாலு விளக்க போட்டுட்டு அந்த மாலையை அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அர்ச்சகர்கிட்ட மாற்று மாலையை போட்டுட்டு ஒரு மாலையை வாங்கிக்கோங்க. மாறு மாலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் கழுத்துலலாம் போடக்கூடாது, வீட்டில் வந்து நம்ம சாமி படத்தில் வச்சுக்கிறணும். வச்சுட்டு இந்த ஆண்டாள் இந்த எழுதின திருப்பாவையை வந்து பாடணும். நம்ம வீட்டில் உட்காந்து விளக்க போட்டு உட்காந்து நம்ம பொண்ணுங்க திருமண தடை தோஷம் நீங்கிறதுக்கு பொண்ணுங்க பாடுனா நல்லது நடக்குங்க. பொண்ணுக்கு நல்ல கணவன் அமையுங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை பையன் இருந்தால் மாப்பிள்ளைக்கு நல்ல பொண்ணு அமையுங்க.